இந்த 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 எழுத்து என்ன எழுத்து சொல்றீங்கம்மா?
தமிழ் எழுத்து, தமிழ் எழுத்து கொஞ்சம் வந்து இந்த வாலாம் வந்து வசந்த் அவனுக்கு வாக்கு வந்து
தமிழ் எழுத்து தான்.
தமிழ் எழுத்து தான்.
கிரந்தத்தை போட்டிருப்பான். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, வடமொழி கல்வெட்டு கிரந்த கல்வெட்டு தான் இருக்கும். ஆனால் முதல் முதலாக தமிழில் இருக்கிற கல்வெட்டு இந்த கோயிலில் தான்.
இது இதுதான்.
எல்லா எல்லா கோயிலையும் மான் இருக்கும். அதே போல் மழுன்னா கோடலி, கோடலி இவர் வச்சிருக்காரு.
கொடரி. ஓ, தலையிலையா?
ஆ, இந்த திலகம் மாதிரி இருக்கு இல்லையா, கோடலி மழு அது யாருன்னு பேர்.
ஆ, அது கோடரியா? சரி சரி. ஓ, ஆ, எல்லாமே இது பாம்பு இது.
இதே மாதிரி சரப்பள்ளி, இந்த பாம்பு இடைக்கட்டை எல்லாமே.
மகளானவள் இந்த குடைவரையை குடைந்து வைத்திருக்கிறாள். அக்காலத்தில் இது மாதிரி குடைவரை கோயிலுக்கு தேவகுலம் என்று சொல்லுவது வழக்கம்.
காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நிழல் விழுதா பாருங்கன்றிருக்காரு. நிழல் விழலை. அதுக்கப்புறம் இங்கே மாடல் செய்திருக்கான். அதுக்கப்புறம் தான் தஞ்சாவூர் போய் செய்திருக்கான். வல்லத்தில் பிறந்தவன் தான் தஞ்சாவூர் கோயிலை கட்டினான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவங்க அஞ்சு பேர் இங்கே இருக்கிறது தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான்.
வணக்கம் Manmarabhu நேயர்களே, நம்ம வந்து இன்னைக்கு வல்லம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் திருக்கழுக்குன்றம் செல்கிற பாதையில் இது இருக்குது. இது என்ன வல்லத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, வல்லம் அப்படிங்கிறது பல்லவ அரசன் மகேந்திரவர்மனுடைய ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு என்ன கல்வெட்டு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து தமிழ் கல்வெட்டு. இதுதான் இதோடைய முக்கியம். ஏன்னா பல்லவர்கள் வந்து வடமொழிக்கு பல்லவ கிரந்தத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்ததாக நம்ம அனைவருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த வல்லத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்குது. இந்த வல்ல கல்வெட்டு வல்லத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குடவரைகள் இருக்குது. அந்த மூன்று குடவரைகளில் மேலே ஒரு குடவரை இருக்குது. நம்ம எல்லாமே நேராக போய் பார்க்க போகிறோம். நடுவில் ஒரு குடவரை இருக்குது, இங்கே இரண்டு குடவரைகள் இருக்குது. இந்த குடவரைகள் அனைத்துமே வந்து ப பல்லவர்கள் காலத்தை சேர்ந்தது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், மகாபலிபுரத்து போகிற ரோடில், அதாவது நமக்கு வந்து செங்கல்பட்டுலேருந்து மகாபலிபுரத்துக்கு போகிற ரோடில் இது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெயின் இப்போ வந்து மெயின் ரோடாக இருந்தது. நீங்கள் அந்த காலத்தில் நினச்சி பாருங்களேன், அந்த பாதை எப்படி இருந்திருக்கும், இந்த மலைப்பகுதிகள்லாம் எப்படி இருந்திருக்கும். ஏன்னா நம்ம மகாபலிபுரமும் திருக்கழுக்குன்றம் இதனை அடுத்து இருக்கிற மலைப்பகுதிகள் தான் நம்ம வந்து பயணப்பட்டு போவாங்க, போயிருப்பாங்க பல்லவர் காலத்தில். ஏன்னா காஞ்சிபுரம் தான் அவங்களுடைய தலைநகராக இருந்தது. காஞ்சிபுரத்துலேருந்து அவங்க வந்து மகாபலிபுரம் மகாபலிபுரம் வந்து அவங்களுடைய கடற்கரை துறைமுகப்பட்டினமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி அவங்க போகும்போது எப்படி இவங்க போயிருப்பாங்க. அப்போது அவங்க போகும்போது பல்லவ அரசன் மகேந்திரவர்மன் அவன் தான் வந்து பல்லவ அரசர்களே மிகவும் சிறந்து முதல் முதலாக இந்த குடவரைகளை தோற்றுவித்தவன். இவனை பற்றி நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. மண்டகப்பட்டுலாம் நாங்கள் வந்து நிறைய போட்டிருக்கோம், எங்கள் வீடியோலாம் அதெல்லாம் போய் பாருங்கள். மண்டகப்பட்டு பற்றி பல செய்திகளை வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம்.
அந்த மகாபலிபுரம் பற்றி திரு தட்சிணாமூர்த்தி சபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய சொல்லியிருக்கோம். தயவுசெய்து அந்த வீடியோலாம் நீங்கள் போய் பாருங்கள். இப்போ வந்து நாம் இந்த இடத்துல என்ன இருக்கோம்னாக்கா, யாருடைய கல் கல்வெட்டை போய் பார்க்க போகிறோம், யாரை பற்றிலாம் பார்க்க போகிறோன்றதை அங்கே பார்ப்போம். இதில் இன்னும் ஒரு சிறப்பு இருக்குங்க. என்ன சிறப்பு தெரியுங்களா? இரண்டு பெண்கள் வந்து இந்த குடவரையை செஞ்சு வச்சுருக்காங்க. அதுவும் வந்து மிகவும் சிறப்பு. அந்த பல்லவர் காலத்தில் மகேந்திரவர்மனுடைய காலத்தை சேர்ந்த பல்லவர் காலத்தில் இரண்டு பெண்கள் வந்து இந்த குடவரைகள் செஞ்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் முன்னாடி ஒரு பெண் அரசியை பற்றி தெரிவிச்சிருக்கோம். நம்ம மகாபலிபுரத்தில் இருக்கிற அந்த குடவரையை பற்றி சொல்லும்போது, தர்மராஜ ரதத்தை பற்றி சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரங்கபதாகை அவங்க வந்து ஒரு அரசி, அந்த பேரரசி. அந்த அரசியும் கூட கா காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோயிலில் வந்து ஒரு கோ சின்னதாக ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போது அவர்களுக்கு முன்பட்ட காலத்திலேயே நம்ம இந்த இடத்துல வந்து இரண்டு பெண்கள் வந்து இந்த குடவரையை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க யாரு என்னங்கிறத நம்ம அது கிட்ட போய் பார்த்துட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க, நம்ம உள்ள வந்து போய் பார்க்கலாம். இந்த இடத்துல எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு தகவலை வந்து உங்களுக்கு சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா என் நம்மளுடைய Manmarabhu ஆரம்பித்து இதோட ஓராண்டாக ஓராண்டு நிறைவு செய்துள்ளது. ஸோ இதை மகிழ்ச்சியோடு நான் உங்களோட பக பகிர்ந்துக்கிறேன். அதனால் நீங்கள் அனைவருமே வந்து இதோட பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் வரும் எங்களுடைய வீடியோக்கெலாம் நீங்கள் பாருங்கள். யூடியூபோட ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க. எங்களோட வந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா தான் Manmarabhu வந்து என்னன்னாக்க, இந்த தொல்லியல் அறிஞர்கள் அந்தந்த பகுதிகளில் பணியாற்றிய அந்த அறிஞர்களை வந்து உங்களுக்கு அறிமுகம் அறிமுகப்படுத்தி அவர்கள் வாயிலாகவே உங்களுக்கு எல்லாத்தையுமே தெரிவிக்கணும் தான் எங்களுடைய நோக்கம். I think அந்த நோக்கத்தை வந்து நோக்கி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். இன்னும் வந்து எங்களோட நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா நிறைய வந்து தொல்லியல் அறிஞர்களை பார்க்கலாம், அவர்களோட பயணம் செய்யலாம், நிறைய செய்திகளை வந்து நம்ம அறிந்து கொள்ளலாம் அவர்கள் வாயிலாக. அதனால் வாங்க, இப்போ நாம் வந்து வந்திருக்கிற இந்த வல்லத்தை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இன்னைக்கு வந்து வல்லத்தில் எங்கள் தம் தொல்லியல் அறிந்த மாணவர்கள் அவர்கள் வந்து எங்களோட வந்து இப்போ கலந்துரையாட போகிறாங்க. நம்ம அவங்களோட கலந்துரையாடி அவர்கள்கிட்டேனும் இருந்து தொல்லியல் நோக்கில் தமிழகத்தினுடைய பங்களிப்பையும் தமிழகத்தை பற்றி அவர்களுடைய பார்வையையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். வாங்க, வணக்கம், வாங்க போகலாம்.
நான் வழக்கறிஞர் சோமு, வல்லம் சோமுன்னு சொல்லுவாங்க.
அப்புறமா
வல்லம் சோமு எம்ஏபிஎல். இந்த பக்கம் வீடு, அந்த பக்கம் பெரியப்பா வீடு.
ஆ
காலைல ஏறினோம்னா மதியம் அங்கே போய் சாப்பிட்டுட்டு திரும்ப அந்த பக்கம் ஏறி இந்த பக்கம் வருவோம்.
வந்துருவீங்க.
இது வந்து இயற்கையாகவே இருந்த இது போயிடுச்சு. இவர் தான் பரம்பரையாக அதை பார்த்துக்கிறவங்க. இவர் ஆசிரியர். இவர் ஐயா மேலே எனக்கு ஒரு சின்ன வருத்தம்னா அந்த இயற்கை அழகோடு இருந்தது, அதை மறைச்சிட்டாரு.
நீங்கள் பேசுங்க.
ஏன்னா அது ஏன்னா வெறும் பாறை இதே மாதிரி இருக்கும் அந்த பாறை.
ஹலோ
ஆமாம்மா,
அந்த இதனுடைய உண்மையான தோற்றம் தெரியணும்னா ஜெகன்மோகனின் அந்த பழைய படம் இருக்குது, ஒரு எழுபதுகளில் எடுத்த படம்.
ஹலோ,
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாவது நிமிஷத்தில் வரும் இந்த இந்த குளம் பாறை எல்லாமே ஒரு முப்பது முப்பத்தி ஓராவது நிமிஷத்தில் வரும் ஜெகன்மோகன்.
ஆ அப்புறம் என்ன விஷயம்?
அந்த பா பார்க்குறவங்க எல்லாம் பார்க்கணும். அது இதில் உண்மையான தோற்றம் தெரியும். ஏன்னா அது நேச்சராக என்ன தெரியுது. ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் வந்து போவோம். இங்கே ஒரு சண்டை இது பண்ணாங்க அந்த அந்த கோயில் எப்படி இருந்ததுக்காக.
ஜக்குன்னு ஒரு ஸ்டன் மாஸ்டர் பண்ணாங்க. அது உண்மையான இது.
இவர் சொன்னது கரெக்டு. அதே நேரத்தில் கலைக்கோவன் சொல்லி ராசமாணிக்கனார் பையன், அவர் என்ன சொன்னார், அதை ஓப்பன் பண்ணிடுங்கன்னாரு. சுவரெலாம் வச்சுருந்து அதெல்லாம் டெமாலிஷ் பண்ணேன். ஆனால் பப்ளிக் நிற்கிறதுக்கு இடம் இல்லை. சிவராத்திரி ரெண்டாயிரம் பேர் வராங்க.
கிரிவலம் வராங்கன்னு சொன்னீங்க.
ஆ அது அதுக்கோசரம் பில்லர் போட்டு தளம் போட்டாது, அதனால் கொஞ்சம் ஷேப் மாறி போச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
அது இல்லை, அது நாங்கள் எப்பவுமே இப்போ எங்கள் அம்மாவெல்லாம் இப்போ வயசாகி போச்சு. சின்னதில் எங்கள் அம்மா இருந்தால் அந்த ஞாபகம் தான் எங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இது நேச்சர், அந்த இயற்கை வந்து அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு பிடிச்சது.
ஒரு ஆறு கல்வெட்டு இருக்குது, பத்து சிற்பங்கள் இருக்குது.
ஆமாம், அதை பற்றிலாம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம நிறைய பேசலாம். ஏன்னா உங்களை நீங்கள் தான் இந்த இதை கட்டி காத்துக்கிட்டு நீ அதாவது இதை வந்து போயிட போது ஒரு துறைக்கு கொடுக்கணும்னு முன்னெடுத்து செஞ்சவர் அவர் தான்.
ஆமாம்மா, இல்லை ரொம்ப ஆமாம்.
பாதி நாள் திருப்பதிக்கு போனால் கூட வந்துடுவார் அவர்,
இப்போ
ஆ
இல்லைங்களா? ஆமாம். ம் ம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இங்கே கோட்டை இருந்ததுன்னு நினைக்கிறேன் நான். அந்த என்னென்னா ஒரு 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 ரெண்டுக்கு ரெண்டு சைஸில் செங்கல் இருக்கும்.
வல்லம்னு அதான் அதான் பேர்.
அப்போ வந்து பொங்கல் சமயத்தில் அந்த மண் போடுவாங்கன்னு பண்ணுவாங்கல்ல, செம்மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போவோம்.
ம் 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 ம்
எல்லாம் கூரை வீடுங்க தானே. இங்கேருந்து அப்படி பண்ணி எல்லாம் இங்கெல்லாம் தோட்டி எடுத்தோம்னா ஒரு ரெண்டு அடி இப்போ மதுரை வச்சுருக்காப்புல அந்த மாதிரி கல்லுங்கள்லாம் என்ன அதெல்லாம் இங்கேருந்து எடுத்துருக்குறோம் நாங்கள்.
ம்.
என்ன அப்போ கோட்டை இருந்திருக்குது.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நம்ம அனைவருமே தொல்லியல் சார்ந்த தொல்லியல் அறிஞர்கள், மாணவர்கள் அனைவருமே இங்கே இணைந்திருக்கோம். இன்னைக்கு எதுக்கு இங்கே வந்திருக்கோம் தெரியுங்களா? நம்ம இங்கே வந்து ஒரு நாள் வரணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே பேசணும். எதுக்கு வந்திருக்கோம்? யாருக்காவது ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா எதுக்கு நம்ம வந்திருக்கோம் இன்னைக்கு? நம்ம இன்னைக்கு என்ன முக்கிய நாள்?
இன்னைக்கு முக்கியமான நாள் மேடம்.
நாள் உலக மரபுரிமை நாள்.
எதன் அடிப்படையில வச்சாங்க?
ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி உலக நாடுகள் அனைத்தினுடைய சபையான யுனெஸ்கோ, யுனெஸ்கோடைய இது வந்து உலக பாரம்பரிய சின்னம், மரபுரிமை சின்னம்.
இல்ல, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல.
ஆமாம், அதுக்கு தான் சொல்ல வரேன். உலக மரபுரிமை சின்னம் அப்படிங்கிறது ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து நிறைய மரபு சின்னங்கள் வந்து அழிந்து பட்டுக்கிட்டே வந்தது. அதை பாதுகாக்க வேண்டும்ன்ற ஒரு முன்னோக்கில் யுனெஸ்கோவுடைய ஒரு பாடி வந்து ஐகோமஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு வந்து என்ன பண்ணாங்க, ஒரு யுனெஸ்கோ அந்த அமைப்பில் ஒரு ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு அஜெண்டா கொடுக்குறாங்க. என்னன்னா நம்ம வந்து இனிமேல் உலகத்தில் இருக்கிற பாரம்பரியங்கள் அனைத்தும் மனித குலத்தின் சொத்து, ஒரு தனி மனிதனுக்கு உட்பட்டது அல்ல, இந்த மனித குலம் அனைத்துக்கு பிரபஞ்சத்தின் சொத்து அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இதை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இதை வந்து முன்னெடுத்து எல்லா ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் என்ன பண்ணுறாங்க, உலக மரபுரிமை நாள் அப்படிங்கிறத உலக அளவில் இன்னைக்கு நாம மட்டும் இங்கே வல்லத்தில் கொண்டாடலைங்க, உலகத்தில் இருக்கிற அனைத்து தொல்லியல் ஆய்வு, தொல்லியல் மட்டுமின்றி பரம் மரபு சார்ந்த எல்லாமே.
உலகம் முழுக்க
எல்லாரும் கேட்கலாம், வெறும் தொல்லியல்னா வெறும் கல் இதெல்லாம் மட்டும்தான்? நான் இல்லை, இந்த இதில் இது கூட இருக்குது. அதாவது நம்மளுடைய என்ன சொன்ன இயற்கை சார்ந்த அமைப்புகளும் கூட இருக்குது. நீலகிரியில் இருக்கிற அந்த ரயில் அது கூட உலக மரபு மா பாரம்பரியத்தை சேர்ந்தது. அப்புறம் நம்மளுடைய இந்த வெஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொல்கிற மேற்கு தொடர்ச்சி மலை அது கூட இன்றைக்கி வந்து பண்ணிட்டாங்க. அஸ்ஸாமில் இருக்கிற கஜிரங்கா ஃபாரஸ்ட் அது கூட உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. அதனால் இயற்கை சின்னங்களும், அதாவது மனித குலத்திற்கு அனைத்துமே தேவை, அவற்றை வந்து பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. இந்த மாதிரி இருக்கிற நம்ம நம்மளாம் என்ன பண்ணணும், அதை வந்து இந்த மாணவர்கள் கையில் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இதோடைய அமைப்பு. நீங்கள் எல்லாருமே வந்து வேறு பணிகளில் இருந்து இன்றைக்கி வந்து இதை வந்து நம்ம பங்கெடுத்திருக்கிறோம். இந்த இதில் உலகத்தோடு நாமளும் இந்த கொண்டாடிட்டு இருக்கோம். மிகச் சிறப்பு. சத்ருமல்லன், குணபரன், குணபரன்,
ம்
பயேந்திர பன்மர்க்கு இல்லை மகேந்திர போத்தரசன், போத்தரசருக்கு,
ம் இதுமா இப்படி
ஆஹா போத்தரசருக்கு போத்தரசருக்கு வயந்த பிரிய, இதை பாருங்க, வயந்த பிரிய பிரியன் சத்ருமல், ஆஹா
மகேந்திர பிரிய தே இருங்க, நானும் படிக்கிறேன்.
சத்ரு மகனா?
இல்ல இல்ல வயேந்திர பிரியன் மகன்,
மகன்
மகன் மகன்
மகன் மகன் கந்தசேனன், சேனன்
மகேந்திர பிரியன் கந்தசேனன்
செய்வித்த
செய்வித்த
செய்வித்த தேவகுலம்.
தேவகுலம்.
குலம்.
ம்
இதுல கிரந்தம் வந்து இது
இதோ இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க,
ஆ
மட்டும்தான் கிரந்தம்.
இதோ வா வா வயந்த பிரியன், வயந்த
இது வந்து
இது தமிழ் மாதிரி தெரியுதும்மா அந்த மகன்றதுலாம்.
பிரியன். ஆ அதெல்லாம் தமிழ்
ஷ
சே இ சே
சார்.
இ
இ வி இ த
பித்த
து ரு சத்ரு
தேவ குல இம்.
ஆ சத்ரு மல்லன் பரன் ஆ ஆ ஆ மகேந்திர மகேந்திர
மல்லன் குணபரன் ம ஏ இந்திர மகேந்திர மகேந்திர போத்தரசரு
ஆ
போத்தரசரு ஆ அரசருக்கு அரசரு
அரசரு
போத்தரசரு
மகேந்திர பிரிய பிரிய
ஆ பிரிய ஆ
அம்மா ஒரு நிமிஷம், அந்த பயேந்திரன் என்ன அர்த்தம்?
ஆ மகேந்திரன்
மகேந்திரங்கிறது பேரு.
இது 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 மகேந்திரனா பயேந்திரனா?
போத்தரசன் இல்ல ஆஹா
ம ஏ இந்த
பயந்த
மகேந்திர
மகேந்
பிரி
வயேந்திர
இப்பு, இது வந்து இப்பு,
அரசரு
ம் ம்
இது வந்து பி, இது ரி.
ஆ
ம் ஓ
மகேந்திர பிரி அரசரு மகன் மகன் இது
சார் மய வயேந்திரன் ஆ ஆ
கந்தச
க இந்த சேனன்,
ஆ சேனன் ஆ
ம்
இது இது இன் கந்தசேனன் சே இ we இத்த செய்வித்த
சேனன் செய்வி we இத்த செய்வித்த
தேவ குலம்.
தேவ குலம்.
சூப்பர் சார்.
ஓ வெரி குட்.
ம இவன் ஆ சூப்பர்.
அருமையா படிச்சாங்க அவங்க.
இது வந்து யாரு அப்படின்னா வயேந்திர போத்த வயேந்திர பிரியனா இந்த வந்து கோயிலை எழுப்பித்தவன்.
ம்
இந்த இடத்த ரூல் பண்ணவன் பேரு வசந்த பிரியன்னு பேரு,
வசந்த பிரியன்
வசந்த பிரியன்
வசந்த பிரியன்.
அவனோட கூட சிற்றரசன், அவன் அவருடைய சிற்றரசன்.
ஆமா ஆமா, பல்லவனுடைய சிற்றரசன்.
ஆமாம்.
அவனுடைய மகன் வந்து பண்றான். ஆமா, அவன் வந்து கந்தசேனன் மகன்.
ம் ம்
கந்தசேனன் கந்தசேனன் ஆமா
மகன் நல்லா தெரிப்பாரு, மகன்
மகன் கந்தசேனன்.
கந்தசேனன் மகன்.
கந்தசேனன். ஆமா, அவன் வந்து
ம்
ஆமா.
பண்றான் வய வசந்த பிரியனுடைய மகன். ஸோ
ம்
இது
அதனால இந்த இதுக்கு வந்து இந்த காலத்துல என்னன்னா வசந்தீஸ்வரம் அப்படின்னு ஒரு பேர் வந்து
அடியின் ஆ டி இ
அடி ஆமா
இருக்குது.
என்
அ
ஆமா, முதல்ல பல்லவ
அடியின்
டி இன் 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 இல்லையா?
பீரியட்ல ஆமா, பின்னாடி தான் வந்து அதை
ஆமாம்,
அடியின்
மா ஆ
அடியேன்
இந்த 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 எழுத்து என்ன எழுத்து சொல்றீங்கம்மா?
இது
பல்லவ கிரந்தம்,
இது வந்து
வந்து இப்ப
பல்லவ கிரந்தம்
ஆஹா இல்ல இல்ல, இது தமிழ் எழுத்து.
இல்ல இல்ல கிரந்தம் இல்ல, தமிழ் எழுத்து தான்.
தமிழ் எழுத்து கொஞ்சம் வந்து இந்த வாலாம் வந்து வசந்த் அவனுக்கு வாக்கு வந்து கிரந்தத்தை போட்டிருக்கான்.
தமிழ் எழுத்து தான்.
ஓஹோ
ஆமா, வா அப்படி போட்டிருக்கான். வயந்த பிரிய.
வயந்த
ஆனா மோஸ்ட் எல்லாமே தமிழ் தான்.
ஓ
இந்த பல்லவர்களுக்கு முதல் முதலாக அரசரு பல்லவர்களுக்கு எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, வடமொழி கல்வெட்டு கிரந்த கல்வெட்டு தான் இருக்கும்.
வயந்த பிரி அரசரு
ம்
ஆனால் முதல் முதலாக தமிழில் இருக்கிற கல்வெட்டு இந்த கோயிலில் தான், இங்கே தான் இருக்குது.
அது இதுதான் வல்லம்.
இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா தேவகுலம்னு வரும். அது கீழே போய் பார்க்கலாம்.
ஆமா, இதா இருக்கு தேவகுலம்.
தேவகுலம் வரும். ஆமாம், தேவகுலம். ஸோ இந்த தேவகுலம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் கோயில்களை குறிக்கிறதா இருக்குது. இதே மாதிரி ஒரு செய்தி வந்து எங்கே வருதுன்னா பூலாங்குறிச்சி கல்வெட்டுலேயே வருது.
ம்
தமிழகத்திலே ரெண்டு இடத்துல தான் வந்து தேவகுலம் அப்படிங்கிற இந்த சொல் வருது கோயிலுக்கு.
மகேந்திரவாடி, மகேந்திரவாடியில்
ஆ மகேந்திரவாடியில் வந்து இது இல்லை, இந்த தேவகுலம் அப்படிங்கிற இந்த கோயிலை குறிக்கிற கல்வெட்டு இல்லை.
மகேந்திரவாடியில பார்த்தோம்ல,
முதல் கல்வெட்டு பகாப்பிடுகு லலிதாங்குரன்.
பிறகு
அது அதோ அதோ
லலிதாங்க
அது அந்த இது அந்த
அது அதோ இருக்கு.
அடுத்த
பக்கம்
அது இல்லை,
ரெண்டாவது கல்வெட்டில் சத்ரும் மல்லன்
இருங்க இருங்க சொல்லி.
இதோ பகா
குணபரன் மகேந்திர போத்தரசன் அடியான் வயந்தப்பிரி அரசன் மகன் கந்தசேனன் செய்வித்த தேவகுலம். மூணாவது கல்வெட்டில் வந்து கோபுரஞ்சிங்கந்து
ஆமா, அதான் அது மூணாவது கல்வெட்டு.
ஓ
அது
சகல புவன சக்கரவர்த்தி, அந்த பதினஞ்சு பேர் இருக்கும் அப்படியே எழுதியிருக்க.
சக்கரவர்த்திகள்.
இதுவா? இது இது பதினஞ்சு வரி.
ஆமாம், துவாரபாலகர் அப்படின்னு
ம் ம்
ஆமா, சூலதேவர் இது போட்டிருக்கு.
எடுத்துட்டோம்னா சூலதேவர் தலையில் ரெண்டு சூலம் இருக்கு.
ஆமா, தலையில அந்த சூலம் இதை மாதிரி இருக்குது.
இதுக்கு முன்னாடி ராஜமாணிக்கனாருக்கு முன்னாடி இதை வந்து கொம்புன்னு எழுதியிருந்தார்.
ஓ,
வாங்கம்மா.
ரெண்டு நந்தியோட கொம்புன்னு எழுதியிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சூலதே சூலனே ஆயி.
பிற்காலத்தில் சூலம்னு ஆச்சு. அதே போல் இங்கே வந்து பாம்பு இருக்கும், இடுப்பில் கை வச்சிருப்பாரு, தடி வந்து அக்கில் இருக்கும்.
ஆ ஆ ஆ அதுக்கா?
இது சரப்பள்ளின்னு பேர். ஆமாம்,
ஆ
இது இது இது
அதே போல் பூணூல் இது.
ஆ
இதே போல் அந்த கால் வச்சிருக்கிற ஸ்டைல் அந்த இதெல்லாம்.
ம் ம் மாத்தி வச்சிருக்கிறாருல்ல அப்படி ஸ்டைலா.
ஆமாம், அவர் மழு அடியார் பார்த்தீங்கன்னா பாம்பியே புடலாக போட்டுட்டு இருப்பாரு.
ஆ, இதோ போட்டிருக்காரு.
இதே மாதிரி ஸ்டைல் தான் அவருக்கும்.
ஆமா,
இந்த தலையில் இந்த இடத்துல மட்டும் அந்த மழு,
இவருக்கு தான்
மழு
மழுனா கோடலி,
இவங்க எப்படி இங்க வராங்க?
மழுன்னா கோடரி.
கோடரி.
இங்க கோடரி எங்க இருக்கு?
அதாவது
துவார பாலகர்னு பேரு.
சிவனுக்கு வந்து மான் மழுன்னு ரெண்டு ஆயுதமா
ஆமா ஆமா.
சரி சரி
எல்லா எல்லா கோயிலையும் மான் இருக்கும்.
ம் ம் கோடரி.
அதே போல் மழுன்னா கோடலி, கோடலி இவர் வச்சிருக்காரு.
ஓ, தலையிலையா?
ஆ, இந்த திலகம் மாதிரி இருக்கு இல்லையா, கோடலி,
ஆ, அது கோடரியா?
இல்லை, நான் பண்றேன்
சரி சரி.
மழு அடியார்னு பேர்.
நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இதே மாதிரி சரப்பள்ளி,
நீங்க அதை பத்தி
ஆ, எல்லாமே இது
இந்த பாம்பு
நான்
பாம்பு இது.
இடைக்கட்டை எல்லாமே.
இல்லை இல்லை நீங்க அம்மா நீங்க அதுக்கு நீங்க
பேர்லாம் வரணும்னு
இது வந்து ரெண்டாவது சிற்பம்.
சரி சரி.
நீங்க ஒன்றும்
இந்த சிவலிங்கம் வந்து புடைப்பா இல்ல மறுபடி வச்சதா?
ஆ
அது சொல்ல முடியாதுமா.
மறுபடி வச்சது.
இல்லை, ஒரே கல்லு தான்மா,
தாய்ப்பாறை, இந்த
தாய்ப்பாறை ஒரே
ஒரே ஒரே கல்லுல தான் வருது.
பாறையிலேயே வந்தது.
அப்படியா?
பாறையில இதுக்கு பேரு தாய்ப்பாறை கல்வெட்டு. குட குடவரைகள். நீங்க மகேந்திரவர்மன் காலத்துல பாத்தீங்கன்னா அந்த குடவரைகள்லயே தாய்ப்பாறையிலேயே வந்து
ம்.
அது ஸ்பெஷாலிட்டி தான்மா இங்கே.
வடிச்சு வச்சிருக்கு.
ஆமா, அதான்.
அந்த பாறையிலேயே வடிச்சு வச்சிருக்கு.
அதாவது இந்த கழுகு மலையிலலாம் உள்ள பாறையை குடஞ்சி எடுத்து செஞ்சிருக்கான்.
ஆ ஆமா.
அதே மாதிரி இது பாறையை குடஞ்சி செஞ்சதா?
ஆ
அதாம்மா இந்த குடஞ்சிட்டு அதுலேருந்து எடுத்து வராங்க. நான் பிஜி ஹிஸ்ட்ரி, நான் அப்போதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம். ஏன்னா சிவலிங்கம் வந்து பெருசா இருக்குதுல்ல, ஆவுடை ஆ- ஆவுடையாரோட இந்த லிங்கமே வந்து பெருசா இருக்கு.
ஆவுடையாரோட உடையாரோட இருக்கு. லிங்கம் தான் மெயின். அந்த காலத்துல லிங்கம் தான் மெயின்.
இப்போது இருக்க குளவாய் ஏரி வந்து பாலாறு. மகேந்திரவர்மன் அந்த பாலாறு வழியாக வரான். வரும்போது மகாபலிபுரம் போகிறதுக்கு ரோடு கிடையாது, திருக்கழுகுன்றம்லாம் கிடையாது, திருக்கழுகுன்றம் ரோடு கிடையவே கிடையாது. இப்போது அதெல்லாம் கழனி வழி, களத்தூர்லேருந்து தான் ரோடு. அதனால் இந்த ஒத்தடி பாதையில் நடந்து போகிறான். நடந்து போகும்போது ஒரு படகுத்துறை, அது ஒரு ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டு, ஒரு பத்து பத்து அடி இருபது அடி பள்ளம். அதில் தான் படகெல்லாம் நிறுத்துவாங்க. அது இப்போ கோயில் பேரில் சுவாமி பேரில் தான் இருக்குது, சுவாமி பேர்லையும் பெருமாள் பேர். படகை நிறுத்திட்டு வரும்போது இங்கே இருந்த களத்தூர் கோட்டத்து வல்ல நாட்டு வல்லம்னு பேர்.
வல்லம், வல்ல நாட்டு வல்லம் இது, இந்த பேர்
அப்போ களத்தூரில் இருந்த கந்த வயந்த பிரியன் பையன் கந்தசேனன் நீங்கள் வரி வசூல் பண்ண வந்திருக்கான். அவன் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரை கூட்டின்னு வந்திருக்கான். அவனை தூக்கி ஒரு பாறை மேலே உட்கார வச்சுட்டு மகேந்திரவர்மன் இந்த வழியாக நடந்து போகும்போது அவரை கூப்பிட்டு இந்த பசங்க மூணு பேருமா சேர்ந்து அவரை கலாட்டா பண்ணியிருக்காங்க. இவர் தான் இந்த ஊர் ராஜா, நீ இவர்கிட்ட கை கட்டி வாய் பற்றி உன் பேர் என்ன, ஊர் என்ன, எங்கே போகிற, எதுக்கு போகிற, எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு. அவர் மகேந்திரவர்மன் கை கட்டிக்கிட்டு வாயை பற்றிட்டு தலையை குனிஞ்சிக்கிட்டு வணக்கம் சொல்லிட்டு அவர் பேசிகிட்டு இருக்கார்.
தெரியாம
பின்னாடியே மந்திரி வந்தான்,
மாறு மாறு வேஷமா? அரசர் வேஷமா மாறு வேஷத்துல வந்தாரா?
மாறு வேஷத்தில் வர்றார். மாறு வேஷத்தில் வரும்போது அவனுக்கு தெரியல, ராஜான்னு தெரியல, அதனால் பேசிட்டான். அப்புறம் மந்திரி வந்த உடனே என்ன பண்ணியிருக்காரு, இந்த மூணு பசங்களையும் நைய புடச்சி நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு கத்தி எடுத்து வெட்டுறதுக்கே போயிட்டார். ஆனால் ம ராஜா என்ன சொல்லிட்டாரு, இவங்களை காஞ்சிபுரம் அனுப்பிச்சுடுங்க, நாளைக்கு விசாரணை மண்டபத்தில் விசாரிக்கலான்னு. நீ யாரான்னு கேட்டால் இந்த மாதிரி வசந்த பிரியன் பையன், நான் இந்த ஊர் ராஜா அப்படின்னா. சரி போடான்னு அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே போன உடனே மூணு பேருக்கு மறுநாள் என்கொயரி நடக்குது. அவன் என்ன சொல்லிட்டான், இந்த பா கோயில் இல்லை அப்போது, இந்த கோயில் செய்யணும் எனக்கு ஒரு ஆசை, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோன்னு சொன்னான். அதனால் கேஸ் போஸ்ட்போன் ஆயிடுச்சு, ஒரு மாதம் கழிச்சு பேசுகிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். உடனே ஆள் அனுப்பிச்சார், பாறை நல்லா இருக்குது, இவ்வளோ கூலி ஆகும், இவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு எஸ்டிமேஷனில் இன்ஜினியர் வச்சு போட்டாச்சு. உடனே வேலையை ஒரு பௌர்ணமி ஆரம்பிக்க சொல்லிட்டார். அன்றைக்கி எல்லாருமே வந்துட்டாங்க, ஒரு நூறு பேர். வேலை ஆரம்பிக்கிறப்போ இந்த பையனும் வந்துட்டான். அன்றைக்கே அவனுக்கு தண்டனை அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கார். காலையில் பத்து மணிக்கு வந்தார், பன்னெண்டு மணி ஆச்சு. நல்ல நேரம் தெரியலையே அப்படின்னு யார்கிட்ட கேட்டுட்ருக்காரு. ஒருத்த மேலே குறி வந்து கருடன் மூணு தடவை வட்டமிட்டா அதுதான் நல்ல நேரம்னு சொல்லிட்டு போயிட்டான். இவர் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் கோவிந்தா உருள்ற மாதிரி ஒரு நூறு அடிக்கு ஒத்தடி பாதையில் நமச்சிவாயா நமச்சிவாயான்னு உடம்பு மொத்தம் திருநீரை பூசிட்டு கீழ்ப்பாச்சி கட்டிட்டு உருளுறார். கரெக்டாக ரெண்டு மணிக்கு கருடன் வந்து முதல் வட்டம் விட்டது. உடனே மேலே ஸ்தபதியை கூட்டின்னு வந்து ஒரு புள்ளி போடுனாரு. புள்ளி போடும்போது ரெண்டாவது வட்டம் விட்டது. மூணாவது வட்டத்துக்கு என்ன பண்ணிட்டாரு, அந்த பையனை கூப்பிட்டு உனக்கு உத்தரவு வந்துடுச்சு, இதை கோயில் செய்யலாம், உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன், எவ்வளோ ஆள் வேணாலும் எவ்வளோ மெட்டீரியல் வேணாலும் தரேன்னாரு. அவன் என்ன சொன்னான், ஒரே ஒரு புள்ளி போட்டதுக்கே உங்கள் உடம்பு மொத்தம் முள்ளும் கல்லும் குத்தி பிளட் வந்துடுச்சு, எனக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்னா அரச கட்டளைன்ட்டு போயிட்டாராம். இது வந்து கர்ண பரம்பரையாக அதை சொல்லிட்டு இருக்கு. அதாவது மகேந்திரவர்மன் இந்த வழியாக போயிட்டு நெம்மேலி போயிட்டு அங்கேருந்து குதிரையில் போயிடுவான். அந்த இடம் சுவாமி பேரில் தான் இருக்குது இப்போ எப்பவும் நஞ்சன் ஒரு ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட். அது வந்து குட்டைன்னு பேர். அதாவது பத்தடி பள்ளம், மூணு பக்கம் மண் கொட்டியிருக்கும். ஏன்னா படகு உள்ளே வரத்துக்கு. குளவாய் ஏரி தான் பாலாறு, அது திருவடிசூலம் வழியாக போயிருக்கு. ஆயிரத்தி அதாவது கிபி அறுநூற்றி முப்பதில். இப்போ பா பாலாறு அந்த பக்கம் போயிடுச்சு.
இந்த பக் இந்த பஞ்சாயத்து வல்லம் பஞ்சாயத்தில் அம்மனம்பாக்கம் பக்கத்தில், இவர் சார் சொல்கிறது அந்த எங்கள் கோயில் இடத்துக்கு அம்மனம்பாக்கம்னா சமணர்கள் இருந்த இடம், சமணம்பாக்கம் தான் அது.
ஆ, பக்கத்தில் சமணர்கள், சமண பக்கம்
அங்கே இருக்கிற அவங்க இன்னைக்கு வரைக்குமே எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் கறி சாப்பிட்றதில்ல. என்ன அதான் சமர் பாக்கம்.
அந்த வழி வந்தவங்க, அந்த சமணர் வழி வந்தவங்க
ஆமாம், ஐயா சொன்னது வந்து எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, போட்டில் தான் போகணுமா அந்த க இதுக்கு ஸ்கூல் போகிறதெல்லாம்.
ஸ்கூல் போகிறது.
ஆமாம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஒரு வெள்ளைக்காரன் அவன் எழுதுகிறான் ஒரு இந்துல ஒரு கட்டுரை, தஞ்சாவூர் குடவரை தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் பார்த்துட்டு இது சதுரம் இல்லை, செவ்வகம் இல்லை, முக்கோணம் இல்லை, இது பிரமிடு கிடையாது, ஏனோ தானோன்னு கட்டின கோயில்னு எழுதிட்டான். மகாபெரிவா அந்த பேப்பர் வாங்கி வச்சுட்டார். அது ஒரு வாரம் கழிச்சு மெட்ராஸ் ப்ரொஃபஸர் நாலு பேர் அங்கே போயிருக்காங்க. மடத்தில் வந்தோடனே அவங்கக்கிட்ட கொடுத்து உங்கள் ஐடியா என்னன்னு கேட்டிருக்காரு. அவங்களும் அந்த பேப்பரை படித்து பார்த்துட்டு எந்த ஃபார்முலாலையும் வரல அந்த கோயில் அமைப்பு அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு மூணு மாதம் கழித்து இங்கே வந்திருக்காரு. One week camp. நான் சொல்கிறது மகாபெரிவான்றது சந்திரசேகர சரஸ்வதி. இங்கே ஒரு வாரம் கேம்ப் இருக்கும்போது ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. அங்கே வே குளம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, அங்கே தான் பல் தேய்ப்பார். அப்போ பல் தேய்ச்சிட்டே இருக்கிறச்சே கூட இருக்கவங்கன்னு சொல்லி இந்த மெட்ராஸ் ப்ரொஃபஸரை கூட்டின்னு வர சொன்னார். அவங்க நாலு பேர் வந்தாங்க. வந்த உடனே அங்கே இருக்க கல்லை பெரட்டி போட்டு தண்ணி கொட்டி க்ளீன் பண்ண உடனே அதில் தஞ்சை பெருவுடையார் கோயிலின் முன்னோடின்னு ஒரு லெட்டர்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த குளத்தில் ஒரு கார்னரில் தோண்டி ஒரு மாடல் எடுத்து வெளில வச்சுருக்காரு. ரெண்டுக்கு ரெண்டு பில்டிங், ரெண்டு அடி உயரம், நாலு அடி கோபுரம். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நிழல் விழுதா பாருங்கன்றிருக்காரு. நிழல் விழலை. அதுக்கப்புறம் இங்கே மாடல் செய்திருக்கான். அதுக்கப்புறம் தான் தஞ்சாவூர் போய் செய்திருக்கான். வல்லத்தில் பிறந்தவன் தான் தஞ்சாவூர் கோயிலை கட்டினான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து லைப்ரரி புக்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் இவன் இப்போ எழுதுங்க அந்த வெள்ளைக்காரனுக்கு, இது ஏதோ ஒரு ஃபார்முலா வச்சு தான் அவன் கட்டியிருக்கான், ஏனோ தானோன்னு கட்டினது கிடையாது. ஏனோ தானோன்னு கட்டினா எப்படியோ இருந்திருக்கும். ஏன்னா ஃபார்முலா இல்லாத எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது. அவன் வச்சிருக்க ஃபார்முலா என்கிட்ட சொல்லலை, உங்ககிட்ட சொல்லலை, யார்கிட்டையும் சொல்லலை, எழுதி வைக்கல. ஆக ஒரு ஃபார்முலா இருக்குது, A B square plus B C square is equal to A C square அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்க மாதிரி அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, அந்த ப்ரொஃபஸர் நீங்களே சொல்லுங்களா அதையும் அப்படின்னாங்க. அது என் வேலை இல்லை, அது நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய வேலை.
அவன் சொன்னது தப்பு. தஞ்சாவூர் கோயில் கட்டினது ஃபார்முலா இல்லாத கட்டினேன்னு சொல்லணும் இல்லையா, தப்பு அப்படின்ட்டு.
வல்லன்றது என்ன அர்த்தமா? நம்ம வல்லம்
வயந்தபுரீஸ்வரம், அந்த வயந்தபுரீஸ்வரம்ன்றது வசந்தேஸ்வரம்னு மாறி அப்புறம் வல்லம், அதான் வயந்த பிரியந்தானே போட்டிருக்கு.
ஆமா, வல்லம் அப்படிங்கிறதுங்க கோட்டை சோர்ந்த கோட்டைகள் எல்லாம் ஒரு பகுதி தான். ஏன்னா தஞ்சாவூர்லயும் ஐயா சொன்ன மாதிரி வல்லம்
ஆ வல்லம்.
வல்லம் இருக்கு இருக்கு
இருக்கு. ஸோ அந்த வல்லக்கோட்டை தான் அது.
வல்லக்கோட்டை இங்கே இருக்கு.
வல்லக்கோட்டை, வல்லம் அது வந்து ஒரு ஒரு படைத்தலைமை, ஒரு ஒரு தலை தலைமையாக இருக்கிற ஒரு இடம் வல்லம் அப்படிங்கிறது அந்த பொருள் தான்.
சனி பகவானுடைய பொண்ணு, சனி பகவானுடைய பையன்.
பையன். ஆ ஆ
இங்கே காகக்கொடி, இவள் அக்னி மாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சாயா சூரியனுக்கு ஒய்ஃப்.
ஆ சாயா ஒய்
இவங்க அஞ்சு பேர் இங்கே இருக்கிறது தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான்.
பெரிய சிறப்பு.
இவ மூத்த தேவி, ஆனால் மூதேவின்னு மாற்றிட்டாங்க பேரை.
ஓ ஓ அதானா அது?
ஆ மகாலட்சுமிக்கு அக்கா, பார்க்கடலில் வந்தவோ, சனி பகவானுக்கு ஒய்ஃப்.
மூத்த தேவி தான் மூதேவி. ம் ம்
இவங்க தான் ஜேஷ்டா தேவின்னு அழைக்கப்படுறவங்க. தமிழில் இவங்களுக்கு அழகான பேர் தவ்வை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களை வந்துட்டு பொதுவாக பல்லவர்கள் வந்துட்டு மூத்த தேவின்னு வழிபட்டு வந்த இவங்களை இப்போ நம்ம மூதேவின்ற டேர்முக்குள்ளே சுருக்கிட்டோம். அது கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். பொதுவாக இவங்களுடைய உருவ தோற்றத்தினாலையும் இவங்களோட இந்த அமைப்பினாலையும் இந்த மாதிரி நம்ம சொல்ல வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம். சோழர் காலம் வரைக்கும் இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடுன்றது புழக்கத்தில் தான் இருந்தது.
இந்த இடத்த வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தெளி இப்போ நம்ம இவங்களோட எல்லாம் பார்த்தோம், நம்ம அந்த கோயில் குருக்கள் செல்லப்ப குருக்கள் சொன்னதெல்லாம் பார்த்தோம்.
நான் இதுல ரொம்ப எட்டு தலைமுறை
இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம தொடர்ந்து இதை பற்றி கீழெல்லாம் போய் நம்ம நிறைய பார்க்கலாம்.
சைவ சித்தாந்தப்படி மேலே இருக்கிறது பதி, நடுப்பில் இருக்கிறது பசு, கீழே இருக்கிறது பாசம்.
ஆமாம். ஆ பசு இது பாசம். ம் பாசம்
பதி பசு பாசம். பதினா இறைவன், பசுனா எல்லா உயிரும், பாசம்னா ஆசை.
ஆன்மா
ஆன்மா ஆசை ஆசை
பாசம்னா எனக்கு இருக்கிற ஆசை, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
மலங்கள்
நான் எல்லா ஆசையும் விட்டுட்டா நடுவில் இருக்க பசு நான் மேலே இருக்க இறைவன்கிட்ட போயிடலாம்.
என்கிட்ட போய் சேர்த்துடலாம்.
கோ சோமாசியார் மகள் தேவகுலம். சோ கோமாசியார் என் அவளுடைய மகளானவள் இந்த குடைவரையை குடைந்து வைத்திருக்கிறாள்.
சொல்லுவாங்க.
அக்காலத்தில் இது மாதிரி குடைவரை கோயிலுக்கு தேவகுலம் என்று சொல்லுவது வழக்கம்.
இல்ல அது கேளுவாங்க மழை நாள்ல தண்ணி வரும்.
மகேந்திரன் போத்தரையருக்கு என்று இன்னொரு இடத்துலையும் இதே மாதிரி தேவகுலம் என்று வருகிறது.
இருக்கு.
பெருமருத்துவனார் தேவகுலம் என்று அது வருகிறது.
ஆ
எப்படி இதே கோயிலில் நமக்கு இரண்டு மகளிர்கள் வந்து கோயில்களை அமைத்து கொடுத்திருப்பதாக தகவல்.
இந்த லக்க சோமாசியார் மறைஞ்சு போச்சு போல தெரியல.
இதெல்லாம் என்ற எழுத்து தெரியல, அதனால தான் நான் கோ என்று சொன்னேன்.
இல்ல ஆமா, லக்க சோமாசியார் மகள் தேவகுலம் தெரியல.
ஆ,
லா இந்த இது இருக்கு சார்,
இது
ஆ
லா
லா
லக்க ஆ லா இக்க ஆ
இந்த இந்த
லா லா வந்து இப்படி தானே
லாதா ஆ
ஆ இருக்கு இருக்கு.
வரணும்.
வருது வருது வருது.
இந்த இந்த
ஆ
ஆ, இப்படி
சுழி
லா
இப்படி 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 வந்து இப்படி வந்து இப்படி வரும்.
ஆ ஆ
லக்க சோமாசியார் மகள் தேவகுலம்.
இப்போ தேய் கால காலத்தின் கோலத்தால் தேய்வடைந்ததினால் லா என்ற எழுத்து தெரியவில்லை.
ஆ நல்லா தெரியும், தெரியல.
இப்ப இது வந்து ஆவுடை கிடையாதுல்ல மேடம்?
அதான் மேடம், இது வந்து தாய்ப்பாறையிலேயே வடிச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் எடுத்துக்கிறது கிடையாது. எது தேவையோ அதை எடுத்து.
ஆக்சுவலாக முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவுடையா கிடையாது.
கிடையாது.
இருக்காது.
ஆ.
ஆறுடையார் என்னம்மா?
பிற்காலத்துல தான் ஆவுடையெல்லாம்
ஆவுடைனா கீழே இருக்கும் பார்த்தீங்களா?
ஆவுடை கீழே சதுரமா
வட்டமா இருக்கும்,
ஓ
வைப்பாங்க, ரவுண்டா வைப்பாங்க.
கீழே ஒரு வட்டமாக இருக்கும்.
வட்டமா இருக்கும்.
ஓ செட் நிற்கிறதுக்காக.
அதை வந்து ஃபிட் பண்ணி வைக்கிறது அதுல.
அதான் சார், அதான் அதாம்மா.
இப்ப இது வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படியே செய்திருக்கிறாங்க.
அப்படியே பாறையிலேருந்தே செஞ்சது.
இதுதான் ஒரிஜினல்
இதான் ஒரிஜினல்.
இதுதான் ஒரிஜினல் தாய்ப்பாறை.
பழசு.
நான்
பால குல
பல
மகேந்திரவர்மனுடைய பொண்ணு
பல
கொம்மை
பேரு
ஓ
குல பல
கொம்மை கொம்மை
கோமை கோமை
குல
கோ கோ ஆ
மேடம். பல்லவர் பேரரசர்னா
பேரரசரு
ஆ மகேந்திரவர்மன்
மகேந்திரவர்மர், அவருடைய மகள் பேரு கொம்மை.
பேரரை. ஓ, இது ரை வருதுங்களா?
கொம்மை.
இந்த கொம்மை என்று சொல்லி சங்க இலக்கியத்தில் பரிபாடலில் வந்திருக்கு.
பேரரை
ஓ ஓ
அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அழகு திரட்சி அப்படின்னு பொருள்.
பேரரசரு
அவ்வளோ அழகாக இருந்தாலாம், அழகும் திரட்சியும் இருந்ததுனால அவளுக்கு இப்போ நம்ம சினிமா பேரில் வைக்கலையா, அதே போல் பழைய தமிழ் சொல் பரிபாடலில் வர சொல்ல எடுத்து பேர் வச்சுருக்கான்.
ஆ
அதனால அந்த நேம் வந்து இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்ச கல்வெட்டு இது.
கல்வெட்டு.
இவர் கையை தூக்கிட்டு இருக்காரு இல்லையா, ஒன்று கொடியா செய்கிறதா இருக்கணும், அப்படி இல்லையா பெருமாளை பார்த்து ஆஹா இவ்வளோ அழகா அப்படின்னு வர்ணிக்கிற மாதிரி இருக்கணும்.
ம்
இந்த ரெண்டு பாவனையில் ஏதோ ஒரு பாவனையில் செய்திருக்காங்க.
அது அது என்ன சாமி?
அது ஜெயன், இது விஜயன்.
அதுவும் அதே தான். விஜயன், ஜெய விஜயன்,
ஓ
ஜெயன் விஜயன்.
ஜெயன் துவாரபாலகர். அங்க வந்து மகா காலான்னு பேரு.
இங்கே மகேந்திரவர்மனுடைய அந்த கல்வெட்டு மிக மிக முக்கியமான ஒரு கல்வெட்டாக பார்க்கப்படுகிறது. இந்த கல்வெட்டை காண வேண்டும் என்கிற வேட்டை, இந்த தகவலை கேள்விப்பட்ட உடனே வந்து பங்கேற்கணும் என்கிற ஒரு விழைவின் காரணமாக வந்தேன். ஏனென்றால் இந்த கல்வெட்டை ஜீவா சார் எங்களுக்கு நடத்தியிருக்கிறார். பாடம் எடுக்கிற பொழுது அதை நடத்தியிருக்கிறார். அந்த போத்தரைசரு போன்ற வார்த்தைகளை படிப்பதற்கு நாங்கள் திறனின் திணறினோம். இந்த எழுத்தை நேரடியாக வந்து வாசித்தது, அதை பார்த்தது, அது குறித்த புரிதல்களை நேரடியாக மனம் கொள்வது என்பது பெருத்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த பயணத்தை ஏற்பாடு செய்த வசந்தி மேடம் உள்ளிட்ட அந்த குழுவினருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
Manmarabhu நேயர்களே, நான் நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து உணவு இல்லைனாலும் செவிக்கு உணவு நிறைய கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இவர் வந்து இதெல்லாம் இவர் சொந்த செலவுல போட்டு எங்கேயும் டொனேஷன் வாங்கி
பார்வைக்கும் நிறைய விருந்து கிடைச்சிருக்கும். வல்லத்துக்கு வாங்க, வந்து இந்த தெய்வங்களெல்லாம் பாருங்க, இந்த இறை உருவங்களை பாருங்க. பல்லவ மன்னனை கொண்டாடுவோம், பல்லவ மகேந்திரவர்மனை கொண்டாடுவோம் வாங்க. இது எப்போ உலக மரபுரிமை நாளோட சேர்ந்து நம்ம வந்து கொண்டாடுவோம் வாங்க.
இப்போ வரலாற்றை மாத்துறீங்களே நீங்க அந்த படிக்கட்டை போட்டு. ஏன் ஐயா இது எங்க ஊர் வரலாறு இல்லாம வெளியூர் நம்ம ஊர் வரலாறு இல்லாம வெளியூர் கொண்டு வந்துட்டீங்களே.
Manmarabhu நேயர்களே, அடுத்த ஒரு நம்ம வேற எபிசோடுக்கு போவோம். இதோட நம்ம இதை நிறைவு செஞ்சு நான் நினைக்கிறேன் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க.
கல்லுன்னு கட்டி போட்டேன் சார்.
எங்களுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் கொடுங்க.
கல்வெட்டு இருக்குன்னு யாருக்கு சார் தெரியும்? வேணா எடுத்துட்டா போகுது, வேற என்ன.
வாங்க போகலாம்.
இந்த சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த சேனல் ரொம்ப நல்ல வீடியோலாம் போடுறாங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பாருங்கள், நிறைய விஷயத்த கற்றுக்கோங்க.